பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்ல குலதெய்வ வழிபாடு அப்படின்றது கண்டிப்பா செய்யணுமா. காரணம் என்ன அப்படின்னா, எங்க குலதெய்வம் யாருன்னே தெரியலைங்க அப்படின்னா அதுக்கு ஜோதிடத்துல பல விஷயங்கள் இருக்குதாம்மா செய்யுது. முக்கியமா வந்து பாருங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையுமே பகிர முடியாது. முக்கியமான விஷயத்த பார்க்கலாம். அம்பிகையினோட சொரூபம் அப்படின்னா வாராகி இருக்கலாம், மாரியம்மன் இருக்கலாம், பேச்சியம்மன் இருக்கலாம், முத்து மாரியம்மன் இருக்கலாம், இப்படி யாருனாலும் இருக்கலாம். குலதெய்வ வழிபாடு இல்லை அப்படின்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. நம்ம வீட்டுல வந்து பாருங்க, எதுவுமே நம்மளுக்கு சாதகமா நடக்காது. ஜாதகத்துல வந்து பாருங்க, குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லைன்னா ராகுனோட நின்ற நிலையை பார்த்து கண்டுபிடிக்கலாம். இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா இல்லையா, அது வந்து கேதுனோட நின்ற நிலையை பார்த்து கண்டுபிடிக்கலாம். புரியுதுங்களா? ஆஹ் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமா வைக்க முடியாது. குலதெய்வம் அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்க வழிபாடு பண்ணணும்.
SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மருத்துவரும் ஜோதிடருமான dr.Deepa Arulaalan நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட ஜோதிடம் சம்பந்தமான நிறைய கேள்விகளுக்கு பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு குலதெய்வம் அப்படி இருக்கிறது வந்து சில பேர் மறந்துடுறாங்க. இஷ்டத்துக்கு அவங்களுக்கு பிடித்த ஒரு கடவுளை வந்து வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. சில பேருக்கு குலதெய்வம் அப்படின்னாலே என்னன்னு தெரியாது. எனக்கு எந்த மாதிரி குலதெய்வம் தெரியல, எங்க அப்பா அம்மா யாரும் சொல்லல அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறாங்க. நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது எப்படி மேம்?
பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்ல குலதெய்வ வழிபாடு அப்படின்றது கண்டிப்பா செய்யணுமா. காரணம் என்ன அப்படின்னா, குலதெய்வத்தை நம்ம வேண்டும் போதே நீங்க எல்லாம் வந்து பார்த்திருப்பீங்க. இப்ப உங்க பாட்டி உங்க அம்மா எல்லாம் வேண்டும் போது குலதெய்வத்துக்கு முன்னாடி போய் நிக்கும் போது என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஐயா என் குலதெய்வமே, என் குலத்தை காக்க வந்த தெய்வமே அப்படின்ற வார்த்தை சொல்லிதான் வேண்டுவாங்களே. அந்த குலதெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலத்தை காக்க வல்லது அப்படிம்பாங்க. குலதெய்வ வழிபாடு எந்த வீட்டுல இல்லையோ அந்த வீட்டுல பெருசா வந்து பாத்தீங்கன்னா நல்லது அப்படின்றது நடக்காது. எல்லா விதத்துலயும் அப்டக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களாமா. எதுனாலும் ஒரு தடங்கள் ஏற்படுதுங்க, எதுனாலும் பிரச்சனையா இருக்கு, வீட்டுல ஒரு சேர எப்பயுமே நிம்மதி இருக்கிறது இல்ல, மருத்துவ செலவா இருக்கு, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, நிறைய சம்பாதிக்கிறோம் கையில காசே தங்க மாட்டேங்குது, இப்படி பல விஷயம் நம்ம சொல்லிட்டே போலாமா. அதுக்கும் மேல நான் குலதெய்வ வழிபாடு பண்ண மாட்டேங்கிறேன், இஷ்ட தெய்வத்தை மட்டும்தான் வழிபாடு பண்றேன் அப்படின்னாலும் இஷ்ட தெய்வம் நீ கேட்கறத குடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம குலதெய்வத்துக்கிட்ட போய் கேட்குமா, ஐயா அந்த இஷ்ட தெய்வம் பெருந்தெய்வமா கூட இருக்கலாம், உன்னோட குலதெய்வம் சிறு தெய்வமா கூட இருக்கலாம். அப்ப அந்த சிறு தெய்வத்துக்கிட்ட போய் இஷ்ட தெய்வம் கேட்குமா, ஐயா உன் குல குழந்தை என்கிட்ட இது வேண்டுது, என்னை இது குடுன்னு கேக்குது, நான் குடுக்கட்டுமா அப்படின்னு கேட்குமா. ஏன்னா உன் குலம், உன்கிட்ட உத்தரவு இல்லாம நான் எப்படி செய்ய முடியும்? அப்ப நீ அந்த குலதெய்வத்தை வேண்டவே இல்ல, பல வருஷமா நீ குலதெய்வ வழிபாடே பண்ணல, குலதெய்வம் யாருன்னே உனக்கு தெரியல அப்படின்னா கூட அந்த குலதெய்வம் என்ன சொல்லுமா, ஐயா என் குழந்தை என்ன மறந்தாலும் உன்னை நினைச்சு வேண்டுது இல்லையா, ஆக நீ குடு அப்படின்னு சொல்லுவான். இதுதான் குலதெய்வத்தினோட பெருமை அப்படின்னு சொல்றது. இப்ப வந்து பாருமா, நீங்க கேட்ட மாதிரி நிறைய பேருக்கு குலதெய்வம்னா என்ன அப்படின்னு தெரியறது இல்லை இல்லைங்களா? அப்ப அப்படி தெரியாதவங்களுக்கு அந்த மாதிரி தெரியாம போறதுக்கு வந்து பாருங்க பல காரணம் இருக்கு. அதாவது நம்ம பூர்வீக மக்களே வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடை விட்டுட்டு இருக்கலாம், அவங்களுக்கே தெரியாம இருக்கலாம், இல்ல அவங்க மறந்து இருக்கலாம், இல்ல பெரியவங்க எல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன வயசுல அகால மரணம் அடைஞ்சிருக்கலாம், அதனால குலதெய்வம் யாருன்னே தெரியாம போயிருந்திருக்கலாம். இப்படி பல காரணங்கள். ஒரு சில குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு அப்படின்றதுல ஒரு சில வகைரால இல்லதான், அந்த மாதிரியும் இருக்கலாம். ஆக இத பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க எங்களுக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியலைங்க அப்படின்னா அதுக்கு ஜோதிடத்துல பல விஷயங்கள் இருக்குதாம்மா செய்து. முக்கியமா வந்து பாருங்க நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை எல்லாத்தையுமே பகிர முடியாது. முக்கியமான விஷயத்த பார்க்கலாம், சொல்லலாம். உம் இதுல வந்து பாருங்க, ஜோதிடத்துல லக்னத்துல இருந்து ஐந்தாம் பாவம், அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல இருக்க கிரகங்களை வச்சு, அதாவது அங்க இருக்கிற நம்ம பிளானட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த பிளானட்ரி பொசிஷனை வச்சு, கோள்களை வச்சு உன் குலதெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, பெருந்தெய்வமா சிறுந்தெய்வமா, அதாவது எல்லையில இருக்க தெய்வமா கர்ப்ப கிரகத்துக்குள்ள இருக்க தெய்வமா, எல்லாத்தையும் வந்து சொல்லிட முடியுமா. ஆக இப்ப இது ஒரு ஒரு எளிமையா சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. இப்ப பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ஒரு ஜாதகருக்கு சூரியன் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அது சிவன், அவங்களோட குலதெய்வம் சிவன், இல்லைன்னா சிவனோட சொரூபமான ஆண் தெய்வங்கள் அப்படின்னு அர்த்தம். இப்ப பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ஒருத்தவங்களுக்கு வந்து பாருங்க இந்த அஞ்சாம் பாவத்துல சந்திரன் இருக்கு அப்படின்னா அம்பிகை, அம்பிகையினோட ஸ்வரூபமான தெய்வங்கள். இப்ப அம்பிகையினோட சொரூபமான வாராகியும் இருக்கலாம் அவங்களோட குலதெய்வம். புரியுதுங்களா? இப்ப உங்களுக்கு இது சொன்னா புரியும் அப்படின்றதுக்காக சொல்றேன். அம்பிகையினோட சொரூபம் அப்படின்னா வாராகி இருக்கலாம், மாரியம்மன் இருக்கலாம், பேச்சியம்மன் இருக்கலாம், முத்து மாரியம்மன் இருக்கலாம், இப்படி யாருனாலும் இருக்கலாம். புரியுதுங்களா? சரி, அதுக்கப்புறம் செவ்வாய் இருக்காரு அப்படின்னா முருகப்பெருமான் தான் குலதெய்வம். எந்த முருகன்? பழனி முருகனா, திருத்தணி முருகனா, இல்ல வந்து பாருங்க அவங்க ஊர் பக்கத்துலயே இருக்க சின்ன முருகனா, அதையும் கண்டுபிடிக்க முடியும். அது அடுத்தபடி. சரிங்களா? இது செவ்வாய். புதன் இருக்காரு அப்படின்னா பெருமாள் குலதெய்வம். பெருமாள் எந்த பெருமாள், எந்த பெருமாள்னாலும் இருக்கலாம். பெருமாளோட சொரூபம் எதுவானா இருக்கலாம், ராமனா இருக்கலாம், அதே மாதிரி பாருங்க கிருஷ்ணரா இருக்கலாம், இல்லைன்னா பள்ளிக்கொண்ட பெருமாள் இருக்கலாம். ஆக அது அடுத்தபடி நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். புரியுதுங்களா? கிரகத்தை பொறுத்து அந்த பேசிக் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க அஹ் குரு பகவான் இருக்காரு அப்படின்னா சித்தர்கள், சித்தர்கள் ஞானிகள் அவங்க குலதெய்வம் அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் இருக்கான்னா மகாலட்சுமி குலதெய்வம். மகாலட்சுமி மகாலட்சுமியோட அம்சமா கருதப்படுறவ, அது வந்து மகாலட்சுமியோட அம்சமா சீதா தேவியா கூட குலதெய்வம் இருக்கலாம். புரியுதுங்களா? அவ்வளவு வந்து ஆண்டாள் குலதெய்வமா இருக்கலாம், லட்சுமியோட சொரூபம் இல்லைங்களா? சனி அங்க இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஐயனார், ஐயப்பன், முனியப்பன், இந்த மாதிரி தெய்வங்கள் குலதெய்வங்கள். அதுக்கப்புறம் ராகு இருக்காரு அப்படின்னா உக்ர தெய்வம். உக்ர தெய்வம்னா என்ன? ரத்தம் கேட்கிற தெய்வம் ராகு இருக்காரு அப்படின்னா காளி, தாரா, பகலாமுகி, ஆஹ் இந்த சுடல மாடை, இந்த மாதிரி தெய்வங்கள் அங்க இருக்கலாம். ரத்தம் கேட்கிற தெய்வம் உக்ர தெய்வம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, பைரவன், அந்த மாதிரி பைரவர் இருக்கார்ல, அந்த மாதிரி தெய்வங்கள்.
ஆமா.
ஓகேங்களா, அந்த மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் கேது இருக்காரு அப்படின்னா ஊர்ல எல்லையில இருக்க தெய்வங்கள், கூரை இல்லாத தெய்வங்கள், இந்த ஆற்றங்கரையோரம், அதுக்கப்புறம் ஊர்னோட எல்லையில காவல் தெய்வங்கள் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி குடும்பத்துல வாழ்ந்து தியாகம் பண்ணவங்க, ஞானிகள், இந்த மாதிரி கூரை இல்லாத தெய்வங்களா இப்ப கேது இருக்காரு அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம். புரியுதுங்களா? ஆக அந்த பாவத்தை வச்சே நம்மளால குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிட முடியும். அதுக்கும் மேல ரொம்ப கரெக்டா இப்ப நான் பெருமாள் சொன்ன பெருமாள் எந்த பெருமாள், மலை சார்ந்த பெருமாளா, இல்ல அருவி சார்ந்த பெருமாளா, இல்ல ஊர்ல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொ தொலைவுல இருக்க பெருமாளா, அதையும் கண்டுபிடிச்சிட முடியும். சுய ஜாதகத்தை வச்சு தெளிவா கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சுய ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம்னு சொன்னீங்க, சுய ஜாதகமே இல்லை என்ன பண்ணலாம் தோணுது இல்லையா?
ம். ஆமா.
அப்ப சுய ஜாதகமே இல்லை அப்படின்னாலும் இந்த ரேகை அப்படின்னு இருக்கு இல்லம்மா, ரேகையை வச்சு நம்ம நாடி பார்த்து கண்டுபிடிச்சிட முடியும். நாடி பார்த்து அவங்களோட ஜாதகம் எடுத்துட முடியும். ஜாதகம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் நாடி பார்த்து ஜாதகம் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஜாதகத்துல இந்த ஸ்தானங்களை பார்த்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
Okay ma'am. இப்ப குலதெய்வம் கோயிலுக்கு பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் அந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சில பேர்லாம் வெளியூர்ல இருக்கிறதுனால அந்த மாதிரிலாம் பண்ணாம இருக்கிறாங்க. அப்படி பண்றது கண்டிப்பா அவசியமா? பண்ணாம இருந்தா என்ன மாதிரியான கெடுதல் அவங்களுக்கு வரும்?
அம்மா, நம்ம குலதெய்வத்தை நம்ம வந்து கும்பிட்டு தானே ஆகணும். வருடத்திற்கு ஒரு முறையேனும் போகணும் அப்படின்றது கடைசி. எங்களை கேட்டா ஆறு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு ஒரு தெய்வம் குலதெய்வ வழிபாடு ஒரு முறை குலதெய்வ வழிபாடு அப்படின்றது செய்யணும். சரிங்களா? அப்ப வருஷத்துக்கு நாலு முறை போகணும். என்னால முடியல, எங்க குலதெய்வம் ரொம்ப தொலைவுல இருக்காருமா, என்னால போக முடியாது அப்படின்ற பட்சத்துல ஆறு மாதத்துக்கு ஒரு முறை போகலாம். இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி வருடம் ஒரு முறையேனும் குலதெய்வ தரிசனம் அப்படின்றது வேணும். நான் வெளிநாட்டுல இருக்கேன், நான் ஆஸ்திரேலியால இருக்கேன், எங்க குலதெய்வம் மதுரை பக்கத்துல ஒரு குக்கிராமத்துல இருக்காங்க, நான் என்ன பண்ணலாம்? அந்த மாதிரி கேள்வி தோணுது இல்லைங்களா?
ஆமா.
அந்த மாதிரி பட்டவங்க எப்ப இந்தியா வராங்களோ அப்ப அந்த குலதெய்வத்தை பார்த்துட்டு அந்த குலதெய்வத்தினோட பிடிமண் எடுத்துட்டு போய் வழிபாடு பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு வழிபாடும் இருக்கு, அது இன்னொரு பதிவுல பார்க்கலாம். சரிங்களா?
Okay ma'am.
அப்படி இல்ல அந்த குலதெய்வத்தினோட ஒரு போட்டோ, சில குலதெய்வங்களுக்கு போட்டோவே இருக்காது இல்லைங்களாமா?
ஆமா.
அப்ப வரைபடமா நம்ம எடுத்துட்டு போலாம். எடுத்துட்டு போயிட்டு அந்த வரைபடத்துக்கு வந்து பாருங்க, வாரத்துல ஒரு நாள் ஒரு ஆறு வாழைப்பழம் வச்சு கற்பூரம் காமிச்சிட்டு அதை எடுத்து போய் பசுமாட்டு கொடுக்கலாம். அப்ப வாரம் ஒரு நாள் வீட்லயே நம்ம குலதெய்வத்துக்குன்னு ஒரு முன்னுரிமை கொடுத்து பெருசா நீ ஒண்ணும் மந்திரம் ஜபம் அதெல்லாம் பண்ணணுன்றதுல பெருசா படையல் போட்டு வடை பாயசம் அதெல்லாம் பண்ணணும் இல்ல. ஆறு வாழைப்பழம் வை, நிவேதனம் பண்ண, ஐயா என் குலதெய்வமே, என் குலத்தை காக்க வந்த தெய்வமே, எனக்கு எல்லா என் குடும்பத்துல எல்லாமே நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு கொண்டு போய் பசு கொடு, குலதெய்வம் கேட்கும். அப்படி பண்ணலாம். குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா என்ன வரும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க இல்லையா?
ம். ஆமா.
குலதெய்வ வழிபாடு இல்லை அப்படின்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. நம்ம வீட்டுல வந்து பாருங்க, எதுவுமே நம்மளுக்கு சாதகமா நடக்காது.
நம்ம ஒரு கௌரவமான குடும்பமா இருப்போம். நம்ம பிள்ளைங்க தறிக்கெட்டு திரிவாங்க. அந்த மாதிரியும் நடக்கும், பார்த்திருக்கீங்க இல்லையா?
ஆ பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன்.
ரொம்ப கௌரவமான குடும்பத்துல வந்து பாருங்க, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காது, தப்பான காரியங்கள்ல ஈடுபடுவாங்க, அப்பா அம்மாவோட மரியாதையை வந்து முழுசும் குலைப்பாங்க. இந்த மாதிரி மருத்துவ செலவு அப்படின்றது நிறைய இருக்கும். வீட்டுல எப்பயுமே சண்டை சச்சரவு இருக்கும், தூக்கம்ன்றது சரியா வராது, நோய்வாய் அப்படின்றது யாராவது ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதாம்மா.
Okay ma'am. குலதெய்வம் கோயிலுக்கு போனாலே ஒற்றுமையா போணும், பகை இருந்தா பேசி தீர்த்துட்டு ஒற்றுமையா போகணும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரே குடும்பத்துல இருக்கிறவங்க அண்ணன் தம்பி பேசிக்கிறது கிடையாது. ஆனா அவங்க ரெண்டுத்துக்குமே குலதெய்வம் ஒண்ணுதான். சோ நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போனாலுமே ரெண்டு பேரும் தனித்தனியா வழிபாடு வந்து பண்றாங்க இல்லையா? அது எந்த வகையில ந- நல்லதா இருக்கும், கெட்டதா இருக்கும்?
அதெல்லாம் வந்துமா அந்த காலம். இப்ப குலதெய்வ கோயிலுக்கு போனா அப்படின்னா பொதுவையா பொதுவா வந்து பாருங்கம்மா, இந்த மாதிரி தீர்த்த யாத்திரை, தெய்வ வழிபாடு இதெல்லாம் வந்து எதுக்கு வச்சாங்க அப்படின்னா, குடும்பம் மொத்தம் ஒன்னா போய் அழகா ஒன்னா சமைச்சு சாப்பிட்டு நம்ம வந்து சந்தோஷமா அங்க வந்து நேரம் கழிச்சுட்டு வரதுக்கு தான்.
ம்.
இப்பத்திய மாதிரி முன்பு காலகட்டத்துல வந்து சினிமா போறது, பீச்சுக்கு போறதெல்லாம் இல்ல இல்லம்மா. அதனால அப்படி வச்சிருந்தாங்க. ஆனா இப்பத்திய காலகட்டத்துல நம்மளுக்கு வந்து பாருங்க, ஒரே வீட்டுல ரெண்டே ரெண்டு பசங்க இருந்தாலே அந்த பசங்களே ஒத்துமையா இருக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அப்ப நம்ம அப்படி ஒத்துமையா எல்லாரோட தான் போகணும் அப்படின்னு இல்லம்மா. தனித்தனியா குடும்பம் போய் சந்தோஷமா குல குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்தா சரி. அவங்க கூட போய் மனஸ்தாபம் வர்றதை விட தனிச்சு போறதே நல்லது அப்படின்னு தாம்மா நம்ம சொல்லணும் இன்றைய காலகட்டத்துல.
ஓகே. இப்ப அங்காளி பங்காளி கூட சண்டை வந்துட்டு இனிமேல் நான் குலதெய்வம் கோயில் இருக்கிற இடத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு குலதெய்வம் கோயில் இருக்கிற இடத்துல இருக்கிற மண்ணை எடுத்துட்டு போய் அவங்க இருக்கிற இடத்துல வந்து சாமி மாதிரி பண்ணி வழிபாடு பண்றாங்க இல்லையா? அது பலன் தருமா நமக்கு?
இது வந்து ஒரு கௌரவத்துக்காக, ஒரு வரட்டு பிடிவாதத்துக்காக செய்யறது பலன் தராதும்மா. இப்ப வந்து அங்காளி பங்காளிக்கு சண்டைன்னா குலதெய்வம் என்ன பண்ணுச்சு? குலதெய்வத்தை நீ போய் வழிபாடு பண்ணலாம் இல்லையா?
ம்.
அம்மா, நான் எனக்கு ஒரு பகையாளி இருக்க இடத்துல நான் போகக்கூடாதுன்னா உலகத்துல எங்கேயுமே போக முடியாது, போக முடியாது நம்மளால இல்லைங்களா?
கண்டிப்பா. ஆமா.
இப்ப வந்து உலகம் வந்து பாருங்க, போட்டி, பொறாமை இதெல்லாம் நிறைஞ்சதாதான் இருக்கு. அப்ப அந்த மாதிரி செய்யறது, அதுக்காக பிடிமண் எடுத்துட்டு வர்றதுன்றது தப்புமா. ஆனா நான் வெளிநாட்டுல இருக்கேன், என்னால முடியல அப்படின்னு நான் வேண்டி கேட்கும் போது என் குலதெய்வம் வரும். நான் வந்து ஒரு திமிரு, என்னோட ஆணவம், கன்மம், மாயை, குரோதம், கோபம், மதம், ஆச்சரியம், இதனாலலாம் நான் இறை சக்தி அடைய முடியாது.
ம்.
அது தப்பு, அது செய்யக்கூடாது. என்னால முடியல, நீ என் கூட வானா குலதெய்வம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும், அது கவலை இல்லை.
Okay ma'am. Sir, குழந்தைங்களுக்கு வந்து முதல் மொட்டை அடிக்கிறது இல்லைன்னா காது குத்துறது அப்படின்னு வேண்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணணுமா, தெரியாம வேண்டிட்டோம், அதை நம்ம பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி வேண்டுதலை வந்து அப்படியே அந்த தடை பண்ணுவாங்க இல்லையா? அதனால அவங்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் மேம்?
இல்லம்மா, பெருசா வந்து குலதெய்வம் சபிக்கலாம் சபிக்காது, அது கவலைப்பட வேண்டாம். ஆனா இருந்தாலும் நம்ம குழந்தை சௌக்கியமா வாழணும் அப்படின்னா நம்ம குலதெய்வத்துக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த மாதிரி செய்யறது நல்லது.
நம்ம அம்மா அப்பா வந்து நமக்கு தெரியாம வேண்டுதல் வந்து பண்ணியிருப்பாங்க. நம்மளுடைய குழந்தைங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா என் குழந்தைக்கு நான் மொட்டை போடுறேன் அப்படின்னு வேண்டி இருப்பாங்க. அது நமக்கு தெரியாது, வேண்டுதலே நம்மளுக்கு தெரியாது.
ம். ம்.
சோ நம்ம பண்ணாம இருந்திருப்போம். இந்த வேண்டுதல் வந்து நம்ம பண்ணாம இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கையிலும் நம்ம சந்தோஷமா இருந்திருக்க மாட்டோம்.
ம்.
குலதெய்வத்துக்கு வந்து கோபத்துக்கு ஆளாகிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த வழிபாடு நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
ம்.
சோ நம்ம வந்து அப்ப என்ன பண்ணணும் மேம்?
ம். அதாவது நீங்க கேக்குறது ஒரு வயசு புள்ள, ஒரு பதினெட்டு வயசு பிள்ளைக்கு மொட்டை போடுறேன்னு வேண்டியிருந்தாங்கன்னா தெரியல, நான் பண்ணல.
ஆமா,
தெரிஞ்சாலும் பிள்ளைங்க பண்ணாது, அது வேறன்னு வச்சுக்கோங்க.
பண்ண மாட்டாங்க.
ஆக அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லம்மா. இதனால குலதெய்வம் பொதுவாவே குலதெய்வம் சாபமே கொடுக்கறது இல்லம்மா, சாபமே கொடுக்கறது இல்ல. இருந்தாலும் சில ஜோதிடர்கள் வந்து சொல்லுவாங்க, நீ குலதெய்வம் சாபத்துக்கு ஆளாயிட்ட அப்படின்னு.
ஆஹ்
அது வந்து உண்மை கிடையாதும்மா. எப்பயுமே குலதெய்வம் சாபம் கொடுக்காது, நம் முன்னோர்கள் சாபம் கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்க கஷ்டப்படுறது நம்மளுக்கு பலிதமாகும், நம்மளுக்கு வந்து சில பல பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இப்-, இது வந்து பாருங்க, மொட்டை தான் போட்டு வேண்டணும்னு இல்லை. எங்க அம்மா எப்படி வேண்டிட்டாங்க, எனக்கு மொட்டை போட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்ல எங்க அம்மா என்ன வேண்டிட்டாங்களோ, என்ன உனக்கு கோவமோ தெரியாது. அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு வீட்டுல நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல. ஒரு சிலர் குலதெய்வத்தினோட சாபம் தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மிகைப்படுத்துறாங்க அப்படின்னாலும் அது நம்மளோட ஆழ் மனசுல பதிஞ்சு நம்மள உறுத்திட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்ம குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு இப்படி சொல்றாங்க, எனக்கு தெரியல, உனக்கு என் மேல என்ன கோவமோ தெரியல, நீ என் குலதெய்வம் இல்லையா, எனக்கு அம்மா அப்பா அண்ணன் தம்பி சாமி சித்தப்பா சித்தி சகலமும் நீதான். அதுதான் நம்ம உண்மை, சகலமும் நீதான்.
ஆமா.
நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கோ, என் மேல கோச்சிக்காத, என் கூடவே இருந்து என்னை காப்பாத்து. ஒரு வார்த்தை வேண்டிக்கினா போதுமா, உன் கூடவே வந்துரும், உன்னை காப்பாத்தும். கவலைப்படணுன்ற அவசியமே இல்லம்மா.
குலதெய்வத்தை மறந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச வேற இஷ்ட தெய்வங்களை அவங்களுடைய குலதெய்வமா வச்சுக்கிறது நல்லதா தப்பா மேம்?
இஷ்ட தெய்வத்தை எப்பயுமே குலதெய்வமா வைக்க முடியாதும்மா. குலதெய்வம் அப்படின்றது வேற, இஷ்ட தெய்வம் அப்படின்றது வேற. இது ஜாதகத்துல நம்ம பார்க்கலாம். அதாவது நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா, ஜாதகத்துல வந்து பாருங்க, குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லைன்னா ராகுனோட நின்ற நிலையை பார்த்து கண்டுபிடிக்கலாம். இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா இல்லையா, அது வந்து கேதுனோட நின்ற நிலையை பார்த்து கண்டுபிடிக்கலாம். புரியுதுங்களா? குலதெய்வத்தை வந்து பாத்தீங்கன்னா அஹ் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமா வைக்க முடியாது. குலதெய்வம் அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்க வழிபாடு பண்ணணுமா.
அப்படி வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கான விளைவுகள் எந்த மாதிரி இருக்கும்?
அப்படி வைக்க முடியாது இல்லம்மா. இஷ்ட தெய்வம் வேற, குலதெய்வம் வேற. இப்ப நான் எனக்கு என்னோட பதிவுகளை பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், என்னோட இஷ்ட தெய்வம் ஈசன், எங்களோட குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான், திருத்தணி முருகன். அப்ப நான் முருகனுக்கு பதில் சிவன் அங்க வைக்க முடியாது. முருகன் முருகன் தான், என் குலதெய்வம் அவன் தான். அவனுக்கு அவன்கிட்ட கேட்டுதான் நான் எல்லா நல்ல விசேஷத்தையும் செய்யணும். ஆனா சதா சர்வ காலமும் என் மனசுல ஓடிட்டே இருக்கிறது சிவநாமம் தான். அப்ப ஈசன் எனக்கு அதீத பிரியமானவனா இருந்தாலும் முருகனை கும்பிட்டு தான் நான் வந்து சிவனை கும்பிட முடியும். அப்பதான் சிவனோட பரிபூர்ண கடாட்சம் அப்படின்றது கிடைக்குமா.
Okay ma'am. இப்ப இருக்க காலகட்டத்துல வந்து குலதெய்வத்தை வந்து யாரும் பெருசா கும்பிடுறது கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த வழிபாடுகள்லாம் கேட்டாங்களா அப்படின்னாலுமே அப்படியே நம்ம வழிபாடு பண்ணிருக்கோமா அப்படிங்கிறதே மறந்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் ரொம்ப முக்கியம், அது நம்ம வாழ்க்கைக்கு வந்து எப்பவுமே செழிப்பா இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.